ஆனால் அவர் வந்து எழுதுறது எல்லாமே வந்து தன்னுடைய சுயநலத்துக்காகத்தான் எழுதுவார். முறுக்கு திருடி விற்றாலும் சரி, தின்னாலும் சரி, அல்லது பழத்தை திருடி சாப்பிட்டாலும் சரி, அப்படி ஒரு கதை ஜோடிப்பார். அதை வந்து நம்மளும் போய் இந்த திமுக திமுகங்கிறது ஒரு கட்சி கிடையாது. அது வந்து பணம் சம்பாதிக்கிற ஒரு மிருகம்னு சொல்லலாம். பணம் வந்து பணம், அவங்களுக்கு வந்து பணம் நீங்கள் எத்தனை கோடி இருந்தாலும் பத்தாது. ஏன்னா உலக பணக்காரன் கருணாநிதினு சொன்னாங்க. மாஞ்சோலை எஸ்டேட்டுன்னு ஒன்று இருக்குது. அவங்க என்ன கேட்டாங்க? கூலி தானே கேட்டாங்க. உடனே சுட சொன்னா அந்த சுடும்போது அவன் எப்படி பறந்துருப்பானுங்க. கன் எடுத்து ஒருத்தர் சுடும்போது ஒரு ஐநூறு பேர் இருந்தால் ஐநூறு பேர் தெரிச்சு ஓடுவாங்க இல்லைங்களா? தெரிச்சு ஓடும்போது அந்த குளத்துக்குள்ள போய் ஒருத்தர் சாகிறா. டிஎஸ்பி முத்துச்சாமி அப்படின்னு கோயம்புத்தூர் இருந்தார். அவர் வந்து இன்னைக்கு கடவுளாக நினைக்க கோயம்புத்தூரை அப்படியே ப ஒரு கோவல் மாதிரி வச்சிருந்தார். அவரை போய் நான் மறுபடியும் சந்திச்சுக்கிற போன வருஷம் இந்த மாதிரி ஐயா நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணீங்களே, ஏன் ஏன் இந்த மாதிரி ஆயிட்டுங்க, என்ன செய்யறது? இது வந்து கருணாநிதியோட ஏற்பாடு. ஏன்னா கருணாநிதி சாதகமாக இருந்தால் மட்டும்தான் அந்த அதிகாரத்தில் இருக்க முடியும். இப்போ ஐ நம்ம ஐஏ சகாயம் இருக்காருங்க, அவர் கருணாநிதி சகாயமாக இருக்க மாட்டார். சகாயம் அவர் சகாயமாக இருக்க மாட்டார். ஏன்னா அவருடைய டியூட்டி என்ன? மணல் கொள்ளையடிக்கிறாங்கன்னா மணல் திருட்டு பிடிக்கணும், கல்குவாரின்னா கல்குவாரி பிடிக்கணும், அதுதான் அவங்களுடைய டியூட்டி. இப்போ இன்னைக்கு போய் பிடிக்க போனால் அவனை வண்டி ஏற்றி கொண்டு போடுறாங்க, இல்லை அடிச்சு கொண்டு போடுறாங்க, என்ன வேணால் கொண்டு போடுறாங்க. இவரும் அப்படித்தான், ஜெயலலிதாவும் அப்படித்தான். ஏன் இப்போ இந்த விஜய்க்கு வந்து ஒரு பந்தோபஸ்து கொடுக்கலைங்கிறதுனால அவன் அவ்வளோ தூரம் பிரச்சனை நடந்திருக்குது.
நாங்க கேள்விப்பட்ட வரைக்கும் புரட்சி தலைவர் பிரச்சாரத்துக்கு போனா அவ்வளோ கூட்டம் கூடும்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ சந்தோஷமா கூடுவாங்க. அதை பார்த்து மற்ற அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பொறாமையே வந்திருக்குன்னு சொல்றாங்க.
இப்போ நீங்கள் சொன்னது நியாயம்தான். எம்ஜிஆர் இருக்கிற போது இதே பெருந்தரையில் வந்து வெடி வெடியை நாங்கள் காத்திருக்கிறோம்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். ஔவையார் பாடசாலை டாட் ஓஆர்ஜி.
ஐயா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஜயை வந்து சினிமால இருந்து வந்ததுனால நிறைய விமர்சனம் வைக்கிறாங்க.
ஆமாங்க,
அதன்படி பார்த்தா கலைஞர் அவர்களே சினிமா துறையில இருந்து வந்தவர் தானே.
ஆமாங்க. ஆனால் அவர் வந்து எழுதுறது எல்லாமே வந்து தன்னுடைய சுயநலத்துக்காகத்தான் எழுதுவார். சுயநலம் வந்து அந்த கதைக்கு என்னமோ ஒரு கதை எழுதுவார், அதை நம்ம போய் பார்க்கணும். முறுக்கு திருடி விற்றாலும் சரி, தின்னாலும் சரி, அல்லது பழத்தை திருடி சாப்பிட்டாலும் சரி, அப்படி ஒரு கதை ஜோடிப்பார். அதை வந்து நம்மளும் போய் பார்க்கணும், பணத்தை கொடுத்து போட்டு. அப்படி ஒரு தலைவர் தான் அன்னைக்கு உண்டாயிடுச்சு.
ஐயா, கலைஞர் அவர்களுக்கு நியூமராலஜில விருப்பம் இருந்துச்சா, நம்பிக்கை இருந்துச்சா?
அவருக்கு நம்பிக்கை எதுவுமே கிடையாது. அவருக்கு திருட தவிர்த்து வேற எதுவுமே நம்பிக்கை கிடையாது. திருடுனா வாழலாம், ஊர் மக்களை வந்து ஊர் ஏமாத்தினா வாழலாம். எப்படின்னா ஓட்டு வாங்காததுக்கு முன்னால் வரைக்கும், ஓட்டு போட வரைக்கும் ரொம்ப பணிவாக பேசுவார் மக்கள்கிட்ட. எப்படி பணிவாக பேசுனா, அதாவது ரொம்ப என்ன ஆடுற மாட்டை ஆடி கேட்கணும், பாடுற மாட்டை பாடி கேட்கணும், அந்த மாதிரி அவர் ஒரு டெக்னிக்கல் ரொம்ப பணிவாக பேசி ஓட்டு வாங்கி செகண்ட் ஜெயிச்சாச்சுன்னு சொன்னால் அவருடைய மனம் அப்படியே மாறிடுது. எப்படி மாறினா, மாஞ்சோலை எஸ்டேட்டுன்னு ஒன்று இருக்குது. அவங்க என்ன கேட்டாங்க? கூலி தானே கேட்டாங்க. வேறு ஏதாவது எனக்கு அது வேணும் இது வேணும் சொத்து வேணும், இல்லை அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க யாராவது கையை பிடிச்சி இழுத்தாங்களா? எதுவும் கிடையாது. ஒரு ஜான் வயிற்றுக்கு ஒரு அஞ்சா பத்தா கூலி கேட்டிருப்பாங்க. அது ஒன்று கூப்பிட்டு பேசி சரி இவ்வளோ கூலி கொடுக்குறோம் இது கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அதை சால்வ் பண்ணியிருக்கணும். உடனே சுட சொன்னால் அந்த சுடும்போது அவன் எப்படி பறந்துருப்பானுங்க. கன் எடுத்து ஒருத்தன் சுடும்போது ஒரு ஐநூறு பேர் இருந்தால் ஐநூறு பேர் தெ தெரிச்சு ஓடுவாங்க இல்லைங்களா?
கண்டிப்பா.
தெரிச்சு ஓடும்போது அந்த குளத்துக்குள்ள போய் ஒருத்தன் சாகிறா. இப்போ பொன்முடி வந்து ஒரு இது சொன்னார். என்ன சொன்னார் இல்லைங்களா? ஓசி ஓசின்னு சொன்னார் இல்லைங்களா? அந்த ஓசின்னு சொன்னது அவர் வந்து சொன்னது அந்த ஒரு இந்த பஸ்ஸில் போகிறவங்க சொல்லிக்கிறாங்க. நான் சொல்றது இல்லைங்களா, நீதிபதிகள் அத்தனை பேருக்கு ஓசி, மக்களுடைய வரி பணம் ஓசியாக போய் அவங்க நல்லா சாப்பிட்டு நல்லா கொளுத்து நிறைய சொத்து வாங்கி நிறைய நிறைய வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க இல்லைங்களா, ஏகப்பட்ட ஸ்கூலு அது இது கட்டி சொத்தை வாங்கி இன்னைக்கு அவங்க வந்து ஓசியாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஏதாவது வேலைக்கு போகிறாங்களா? கிடையாது. கேட்டால் மந்திரி, மந்திரின்னா என்ன கடவுளாவன்? மந்திரிங்கிற பேர் கடவுளே கிடையாது. பொது நல இப்போ பிரசன்னா கூட ஒரு வக்கீல் பிரசன்னா கூட சொன்னாப்புல, அதாவது எதிர்கட்சியாக இருக்கிற போது என்ன சொன்னாப்புன்னா, அவங்க வீட்டு ஏதோ டிச் அடைச்சிட்டா கமிஷனர் வரணும், க கமிஷனர் வரணும், கமிஷனர் வரணும், நீதி இந்த இது மந்திரி வரணும், எல்லாம் வரணும் அப்படின்னா எதிர்கட்சி இருக்கிற போது சொல்கிறாப்புல. ஏன் ஆளுங்கட்சி இருக்கிற போது அதை மோடி மதிக்கலையே? அப்போ அடுத்தவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா? மொத்தத்தில் வந்து இந்த திமுக திமுகங்கிறது ஒரு கட்சி கிடையாது. அது வந்து பணம் சம்பாதிக்கிற ஒரு மிருகம்னு சொல்லலாம். பணம் வந்து பணம், அவங்களுக்கு வந்து பணம் நீங்கள் எத்தனை கோடி இருந்தாலும் பத்தாது. ஏன்னா உலக பணக்காரன் கருணாநிதினு சொன்னாங்க. நான் வந்து போன்ற பேச பேசிக்கிறேன். அதாவது டிஎஸ்பி முத்துச்சாமி அப்படின்னு கோயம்புத்தூர் இருந்தார். அவர் வந்து இன்னைக்கு கடவுளாக நினைக்கலாம். ஏன்னா ஜி கிருஷ்ணன் நோட் அடிச்ச போது ஒரு இன்ஸ்பெக்டர் போய் பிடிச்சாரு, ஒரு எஸ்ஐ போய் பிடிச்சாருன்னு நான் சொல்லிக்கிறேங்க. அதே மாதிரி இவரு கோயம்புத்தூரை அப்படியே ப ஒரு பவுன் மாதிரி வச்சிருந்தார். இதெல்லாம் நாங்கள் பத்திரிகையில் படிக்கிறதாங்க. இப்போ நான் டிஎஸ்பி அப்போ வந்து நாங்கள் டிஎஸ்பி போய் பார்த்தா பார்க்கவே முடியாது. அவரை போய் நான் மறுபடியும் சந்திச்சுக்கிற போன வருஷம் இந்த மாதிரி ஐயா நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணீங்களே, ஏன் ஏன் இந்த மாதிரி ஆகிட்டுங்குது, என்ன செய்யறது, எனக்கு பிடிக்கல, ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. இது வந்து கருணாநிதியோட ஏற்பாடு. ஏன்னா கருணாநிதி சாதகமாக இருந்தால் மட்டும்தான் அந்த அதிகாரத்தில் இருக்க முடியும். இப்போ ஐ நம்ம ஐஏஎஸ் சகாயம் இருக்காருங்க, அவர் கருணாநிதி சகாயமாக இருக்க மாட்டார். சகாயம் அவர் சகாயமாக இருக்க மாட்டார். ஏன்னா அவருடைய டியூட்டி என்ன? மணல் கொள்ளையடிக்கிறாங்கன்னா மணல் திருட்டு பிடிக்கணும், கல்குவாரின்னா கல்குவாரி பிடிக்கணும், அதுதான் அவங்களுடைய டியூட்டி. இப்போ இன்னைக்கு போய் பிடிக்க போனால் அவனை வண்டி ஏற்றி கொண்டு போடுறாங்க, இல்லை அடிச்சு கொண்டு போடுறாங்க, என்ன வேணால் கொண்டு போடுறாங்க. எனக்கு தெரிய க கருணாநிதி வந்து கோயம்புத்தூர் வந்தாருன்னா, இப்போ இங்கே அவனாசியா இங்கே போறாருன்னா அந்த ரோடு முழுவதும் பார்த்தீங்கன்னா விழா கோலம் போல இருக்கும், அவ்வளோ டெக்கரேஷன். அப்போ அந்த டெக்கரேஷனுங்கிறது வாழை அது இதுவும் போட்டு பந்தல் அது இதுவும் போட்டு இப்போ நடக்குது. இருந்தாலும் அப்போ ஜாஸ்தி, இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்க. பேனரு அது இது போட்டு பல லட்சம் கோடி செலவு. இது யாருடைய வரி பணம்? இவர் எதுக்கு வராரு? மக்களுடைய குறை கேட்கறதுக்கு வராரு. குறை கேட்கற வர்றதுக்கு இவருக்கு பின்னால போலீஸ்காரர் வந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாலே அங்கே வந்து இருந்துக்கணும். அதாவது ரோட்டில் வந்து ஒரு ஜா ஒரு ஒரு நூறு அடிக்கு ஒரு போலீஸார் நிற்கணும். இவர் என்ன கடவுளா? இவரும் அப்படித்தான், ஜெயலலிதாவும் அப்படித்தான். ஏன் இப்போ இந்த விஜய்க்கு வந்து ஒரு பந்தோபஸ்து கொடுக்கலைங்கிறதுனால அவங்க அவ்வளோ தூரம் பிரச்சனை நடந்துருக்குது.
நாங்க கேள்விப்பட்ட வரைக்கும் புரட்சி தலைவர் பிரச்சாரத்துக்கு போனா அவ்வளோ கூட்டம் கூடும்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ சந்தோஷமா கூடுவாங்க. அதை பார்த்து மத்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பொறாமையே வந்திருக்குன்னு சொல்றாங்க.
இப்போ நீங்கள் சொன்னது நியாயம்தான். எம்ஜிஆர் இருக்கிற போது இதே பெருந்தரையில் வந்து வெடி வெடிய நாங்கள் காத்திருக்கிறோம். எலெக்ஷனுக்கு வந்து பேச வருவார் பேச வருவார், கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்ல பேசிட்டு இருக்கிறார் கோயம்புத்தூர்ல பேசிட்டு இருக்கிறாரு சொல்லுவாங்க. ஏன் நான் கோயம்புத்தூர் இந்த பெருந்தரை சொல்கிறேன்னா, எங்கள் தோட்டம் வந்து குன்னத்தூர் பக்கத்தில் தான் இருக்குது. ஆனாசி பக்கத்தில் பெருமாள் பெருமாள் செங்கப்பள்ளி இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் தோட்டம். அப்போ நாங்கள் தோட்டத்துலேருந்து சைக்கிளில் வந்து பெருந்தல் வந்து உட்காந்துட்டுருக்குறோம். எம்ஜிஆர் பார்க்கலாங்கிற ஒரு ஆசை தான். ஏன்னா படத்தில் பார்த்தோம், நேரில் பார்க்கலாங்கிற ஒரு ஆசை தான். அரை மணி நேரத்தில் வந்துடுவார், மூணு மணி ஒரு மணி நேரத்தில் வந்தார். இப்படி பேசியே அவங்க மைக்கில் முடித்தாங்க. நாலு மணி ஆகிப்போச்சு, எம்ஜிஆர் வரமாட்டார். பேச பேச அப்போ வந்து இந்த குண்டடிப்பட்ட டைம் ரத்தம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. இதை நான் வந்து உண்மைன்னு எடுத்துக்கிறதா பொய்ன்னு எடுத்துக்கிறதா? சரி, அது முடிஞ்சு போச்சு, வரல அப்படின்னு அடுத்தடுத்து வரும்போது நாங்கள் போய் பார்த்தோம். இது வந்து அவங்க என்ன ஒரு ஒரு அரசியல்வாதி ஒரு சினிமா நடிகர்னா நம்ம ஏன் நம்ம வந்து அப்படி அவங்கள புகழ்ந்து பேசணும்? புகழ்ந்து பேசுனா அவங்களால நமக்கு என்ன கிடைக்குது? நல்ல புத்தி சொல்றவங்கள புகழ்ந்து பேசலாம். இப்போ அப்துல் கலாம் ஐயா இருந்தார், அவர் வந்து மக்களுக்கு நிறைய வந்து செஞ்சிருக்கார். அவர் வந்து ராஜ்பவன் போய் தன்னுடைய சூவ தண்ணி அடி சொல்லி போட்டு வெளியே வந்திருக்காரு. அவரை புகழ்ந்து பேசலாம். அதை விட அன்னை தெரசா அவங்க வந்து அதாவது தொழுநோய் குழந்தைகளை கையில் அப்படியே வாங்குவார். அவங்கள அந்த அம்மாவுக்கு ஒரு நோயும் கிடையாது. ஏன்னா அது ஒரு குழந்தை, அதை நம்ம காப்பாற்றணும். அந்த அம்மா அப்பா தாய் தகப்பன் இல்லைனாலும் பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல, நான் காப்பாற்றணும் கொடு அப்படின்னு வாங்கி அவங்க பண்ணியிருக்காங்க. இப்படி இப்படி ஒரு குணம் உள்ளவங்க, இப்படி ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இவங்களை திட்டுறதா என்ன பண்ணுறது அப்படின்னு எனக்கு ஒரு வேதனையாக இருக்குதுங்க. மக்கள் வந்து என்ன தெரியுங்களா, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரிய மாட்டேங்குது. இப்போ பாருங்க, விஜயில விஜயோட ஒரு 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 அப் அம்மா பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டி என்ன தெரியுங்களா, ரெண்டு பொண்ணாமா அந்த பொண்ணு, அந்த அம்மாவுக்கு ரெண்டு பொண்ணு வந்து இந்த மாதிரி விஜய் பார்க்கணும்னு சொன்னாங்க. இல்லை வேண்டாம்னு சொன்னாங்களாமா. அவங்க வீட்டில் அது நியாயம் சொல்லியிருக்காங்க. ரெண்டு நாள் சாப்பிடவே இல்லைங்களாமா அந்த பொண்ணுக்கு. அப்புறம் இல்லை சரி பார்க்க போகலாம் போ அப்படிங்கிற போது சாப்பிட்டாங்களாமா. இப்படி இருந்தால் அப்போ யார் உயிர் போச்சுங்க?